Siragadikka aasai அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முத்துக்கு கால் பண்ணி, சார் எப்போ நீங்கள் கிருஷை கூப்பிட்டு வர போகிறீங்க, அவங்க கார்டியன் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்போ வருவீங்கன்ட்டு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், நான் கிருஷை இனி கூப்பிட்டு வர மாட்டேன், நான் எங்கள் கூடயே தான் வச்சுருப்பேன், அவங்க அம்மா வர சொல்லுங்கள், அப்போ தான் நான் கிருஷை அனுப்புவேன்றாங்க. சார் இப்படிலாம் பண்ணிங்கன்னா நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் சார் அப்படின்றாங்க. நீங்கள் கொடுத்துக்குங்க அப்படின்றாங்க. ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கள் ஸ்கூல்லேருந்து ஒரு பையனை கடத்திட்டு போயிட்டாங்க, முத்துன்றவர் தான் வச்சுருக்காங்கன்னு ராங்கான கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. முத்தை தேடு போலீஸ் போய் முத்தை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அப்போ என்ன சார்னு கேட்கும்போது, நீ ஒரு பையனை கடத்திட்டு வந்துட்டு இருக்கேன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னும் போது கிரிஷ் சொல்கிறான், இல்லை அவர் கடத்திட்டு வரல, நானே தான் அவர் காரில் ஏறி வந்தேன் அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சரி ஓகே, எதாக இருந்தாலும் ஸ்டேஷன் வான்னு அந்த பையனை முத்து மீனா எல்லாரையும் கூப்பிட்டு போயிடுறாங்க. அங்கே அவங்க கார்டியனும் வராங்க. அப்போ வந்து கிரிஷ், இல்லை நான் மீனா ஆண்டி கூடயும் முத்து அங்கிள் கூடயும் தான் போவேன், நான் உங்கள் கூட போக மாட்டேன் அப்படின்னு ஒரே அடம் பிடிக்கிறார். கூப்பிட்டு விசாரித்து இந்த மாதிரி யார் கூடப்பா நீ போக போகிறன்னும் போது நான் முத்து அங்கிள் வீட்டுக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் சரி ஓகே, நீ அவங்க அம்மா வர சொல்லுங்கள், அவங்க அம்மா வர வரைக்கும் மீனா வீட்டிலே இருக்கட்டும்.